சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழாவின் இறுதி நாளான இன்று சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் கூடி நிகழ்ச்சியை கண்டுகளித்து வருகின்றனர். இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் விஷ்ணு இணைப்பில் காத்திருக்கிறார். விஷ்ணு, கூடுதல் தகவல்கள்.
சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா இன்று இறுதி நாளை எட்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த இறுதி நாளில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த இறுதி நாள் நிகழ்ச்சியை கண்டுகளித்து வருகின்றனர். கலை பண்பாட்டுத்துறை சார்பாக நடத்தப்படும் சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவினை கடந்த ஜனவரி 13ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தீவுத்திடலில் தொடங்கி வைத்திருந்தார். தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளை ஊக்குவிக்கும் விதமாகவும் அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாகவும் கலை பண்பாட்டுத்துறை சார்பாக இந்த நிகழ்ச்சி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் தப்பாட்டம், ஒயிலாட்டம், வள்ளி கும்மியாட்டம், மரக்காலாட்டம், ராஜேந்திர சோழனின் நாடகம், கரகாட்டம் என பல கலைகள் என்பது அரங்கேற்றம் செய்யப்பட்டு வருகிறது, அதாவது நடத்தப்பட்டு வருகிறது. சென்னை தீவுத்திடல் உட்பட மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி, திருவான்மியூர், பெசன்ட் நகர், சைதாப்பேட்டை, தியாகராயர் நகர், நுங்கம்பாக்கம், செம்மொழி பூங்கா என சென்னையின் 18 இடங்களில் இந்த சென்னை சங்கமம் நிகழ்ச்சி என்பது கடந்த 4 நாட்களாகவே, அதாவது 5 நாட்களாகவே நடைபெற்று வருகிறது. காணும் பொங்கலை முன்னிட்டு இன்று பல்வேறு பொது இடங்களுக்கு, அதாவது சுற்றுலா தலங்களுக்கு பொதுமக்கள் கூடியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் நம்ம ஊர் திருவிழா நிகழ்ச்சியினை நேரில் வந்து கண்டுகளித்து வருகின்றனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என பல்லாயிரம் பேர் இந்த நிகழ்ச்சியை நேரில் வந்து ரசித்து வருகின்றனர். குறிப்பாக கடைசி நாளான இன்று பெசன்ட் நகர் விழாவில் ராமநாதபுரம் மருகன் குழுவினரின் நையாண்டி மேளம் மற்றும் கரகாட்டம், கோவை நவக்கரை நவீன் பிரபஞ்சன் குழுவின் வள்ளி கும்மி, பங்கரா நடனம், விருதுநகர் தமிழன் குழுவினரின் கரகாட்டம், மொட்டை மாடி குழுவினரின் மெல்லிசை, தப்பாட்டம் ஆகிய கலை நிகழ்ச்சிகள் தற்போது இங்கு சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் நடத்தப்பட்டு வருகிறது. காணும் பொங்கலை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் சென்னை பெசன்ட் நகரில் கூடியிருக்கும் சூழ்நிலையில இந்த சென்னை சங்கமம் நிகழ்ச்சியினை நேரில் கண்டுகளித்து உற்சாகமடைந்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி விஷ்ணு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.